Trichy மாவட்டத்தில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் நீங்க கண்டு மகிழ வேண்டுமா? உடனே நம்ம J M T வியை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் உங்களுக்கு தெரியணும் ஆசைப்பட்டா மறக்காம பெல் பட்டனை டிங் தட்டிருங்க.
நெக்ஸ்ட் யா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா திரு அருண் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அனௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அவங்க மனைவி திருமதி அக்ஷயா அவர்கள் சார்பாக மற்றும் அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது. தமிழனி வந்து பார்த்தா உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பத்து ரோஸ் உங்க சார்பாக முக்கிய மஸ்டின் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனுஷியா. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அனௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அன்பழகன், அஞ்சலி, அஸ்வின் மற்றும் அம்சா பல் மருத்துவமனையில் உள்ள அனைத்து நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பத்து ரோஸ் உங்க சார்பாகவும் முக்கிய மஸ்டின் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா ஷாரிக். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு அனௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவருக்கு விஷ் பண்றது அப்பா திரு ஷாகுல், அம்மா திருமதி ஜசீமா மற்றும் மாமா ஜாவித் மற்றும் தாத்தா திரு சையத் அவர்கள் சார்பாக, பாட்டி திருமதி ஃபரீதா பேகம் அவர்கள் சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா விஜய் ஆனந்த். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு அனௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவருக்கு விஷ் பண்றது அண்ட் மிஸ் you mummy என்றும் உங்கள் நினைவில் அப்பா அம்மா அண்ணி அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போகிறது இலோரா பாப்பா லீலா அண்ட் தர்மா மற்றும் சத்யா அண்ட் நிர்மல் யுகப்பிரியா மற்றும் ஆல் நண்பர்கள் வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ விஜய் ஆனந்துக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday Vijay Anand. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா நிவாஸ். இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது கஜா மற்றும் ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து பண்ணா நிவாஸ்க்கு வந்து பண்ணாங்க. நிவாஸ்க்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday Nivas. Next யா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா ரகு. ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு அனௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரகுக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ரகுக்கு என்னோட சார்பாகவும் பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday Raghu. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா திரு பஜார் மைதீன் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது நம்ம கடை அருண் அவர்கள் சார்பாக மற்றும் காங்கிரஸ் நண்பர்கள் அண்ட் திருச்சி மாவட்டம் நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ நம்ம அண்ணன் அவர்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா திரு மணி அண்ணன் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணது அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது நம்ம கடை அருண் அவர்கள் சார்பாக மற்றும் ஆக்சிஸ் பேங்க்ஸ் நண்பர்கள் சார்பாக வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.
நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா சுந்தரம் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அனௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா, அப்பா, மனைவி, மகன், மகள் மற்றும் நச்சலூர் நண்பர்கள் சார்பாகவும் மற்றும் திருச்சி திருவரம்பு we Raghavi audio சார்பாக மற்றும் கேபிஎஸ் ஆடியோஸ் ஆப்ரேட்டர்ஸ் நண்பர்கள் சார்பாகவும் மற்றும் இன்னும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக சொன்ன போகிறது அவங்க மாப்பிள்ளை வடிவேல் மலைக்கோவில்ல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாகவும் பத்து ரோஸ் உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா திரு சங்கர் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணது அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடமுருட்டி கிரிக்கெட் நண்பர்கள் சார்பாக வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பத்து ரோஸ் உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா சோமன். சிவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. சிவருக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா, அப்பா, அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது பிரியா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday Soman. நெக்ஸ்ட் யா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா சுனில். சிவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. சிவருக்கு அனௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா, அப்பா, அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க பிரதர் அட்வொகேட் அசோக் அவர்கள் சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா சுனிலுக்கு வந்து விஷ் பண்ணாங்க. சுனிலுக்கு என்னோட சார்பாகவும் பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday Sunil. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா திஷா. ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா, அப்பா, அண்ணின்னு ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஜய். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்றது அம்மா, அப்பா, அண்ணின்னு ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது ஆல் நண்பர்கள். ஸோ எல்லாருமே வந்து பண்ண அவருக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ விஜய்க்கு என்னோட சார்பாகவும் பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday Vijay. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா கிரிஷ். இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்றது அம்மா, அப்பா அண்ட் பாட்டி அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது அவங்க sister and best wishes for Sivakumar Umasri வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா ரோஹிணி. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா, அப்பா, அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது அவங்க சிஸ்டர் சுவாதி திவ்யா மற்றும் அவங்க மாமா சதீஷ் அண்ட் விக்கி கார்த்தி அண்ட் அத்தை அம்பிகா வந்து பாருங்க அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாகவும் பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னா ராஜ். ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா, அப்பா, அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா புவனா, மீனா, சுகுமார் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.
ஸோ இந்த ரெண்டு குட்டீஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ இந்த ரெண்டு குட்டீஸ்க்கும் யாரெல்லாம் விஷ் பண்ண போகிறாங்க ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அப்பா திரு விவேக் அவர்கள் சார்பாக, அம்மா திருமதி இளமொழி அவர்கள் சார்பாக, அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போகிறது அவங்க தாத்தா திரு ஐயாசாமி அவர்கள் சார்பாக, பாட்டி திருமதி விஜய் அவர்கள் சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு குட்டிக்குமே வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஜிடீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரு பாலு அண்ணன் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ இவங்களுக்கு அலௌஸ் பண்ண போகிறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ணனும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது அவங்க அன்பு தம்பிகள் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாகவும் பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஜிடீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday.